ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி டே டு டே லைஃபுக்கு தேவைப்படுற நிறைய நிறைய உபயோகமான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டில் சமையலுக்கு தேங்காய் உடைச்சிருப்போங்க. தேங்காய் சம்டைம்ஸ் மிச்சமாயிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருப்போம். என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் ரெண்டு நாள்லேயே ஒரு மாதிரி manjal புத்த மாதிரி ஆயிரும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு
உடைத்த தேங்காயை நல்லா உள்புறமாக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிருங்க. அதுக்கப்புறம் கோகோனட் ஆயிலை நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடுங்க.
அது கூடயே salt, அதாவது தூள் உப்பையும் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பதினஞ்சு நாளாலும் கெட்டு போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம வீட்டில் முருங்கைக்கீரையெல்லாம் கழுவும் போது எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் எல்லா இலைகள்லையும் தண்ணி நமக்கு ஒட்டி பிடிக்காத மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லைவாக உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் எல்லா இலைகள்லையும் தண்ணி படாத மாதிரி இருக்குது. இதனால் நம்மளால் க்ளீனாக கழுவ முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அரை டீஸ்பூன் manjal தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் தூள் uppu சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே தண்ணி சேர்த்து கழுவுனீங்கன்னா எல்லா இலைகள்லையும் தண்ணி நல்லா ஒட்டி பிடிச்சிக்கோங்க. இதனால் நம்மளால் முருங்கைக்கீரையை ஈஸியாக சுத்தமாக க்ளீன் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளில் வந்து நிறைய பேருக்கு காலையில் எழுந்திரிச்ச நிமிஷம் டீ குடிக்கிற பழக்கம் இருக்குங்க. அந்த பழக்கத்தை விடணும்னு நினச்சா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதில் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி டீ ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து ஒரு பத்து ஃப்ரெஷ்ஷான துளசி இலை எடுத்துக்கோங்க. அரை துண்டு இஞ்சியை தோல் சீவி நல்லா துருவி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சுகர் எடுத்திருக்கேங்க, அதாவது பனை வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை ஏதாவது எடுத்துக்கோங்க. அல்லது தேன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து துருவின இஞ்சியை சேர்த்துக்கோங்க. பத்து துளசி இலையில் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டேஸ்ட், அதாவது இனிப்பு சுவைக்காக ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கால் டீஸ்பூன் manjal தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒன்றரை கிளாஸ் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஆற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடயே நீங்கள் குருமிளகு வச்சுருந்தாலும் தட்டி சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு குருமிளகு தட்டி சேர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த நல்ல ஓ ஓரளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை வர அளவுக்கு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டி நீங்கள் குடிச்சிக்கலாங்க. நீங்கள் பனை வெல்லம் நாட்டு சர்க்கரைக்கு பதில் தேன் கூட இதில் சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச நிமிஷம் வெறும் வயிற்றுல டீக்கு பதில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமே வராது. அதே சமயத்தில் நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமும் வராதுங்க. உங்களுக்கு நெஞ்சில் ஏதாவது சளி கட்டியிருந்தாலும் நல்லா ஈஸியாக ரிலீஃப் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டீயை எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து ரேஷன் அரிசி வாங்குவீங்க. சம்டைம்ஸ் வந்து ரேஷன் அரிசியில் வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லை வராமல் ஈஸியாக நம்ம எப்படி ரிமூவ் பண்ணலான்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரிமூவ் பண்ணிடலாங்க. இப்போ அந்த ரேஷன் அரிசியில் வந்து அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் இருந்து ஒரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு அந்த ரேஷன் அரிசியிலிருந்து பேட் ஸ்மெல் வராமல் நீங்கள் ஈஸியாக சமைக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு வந்து நான் மிக்சியில் ஓட விட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் இது கூடயே ஒரு டீஸ்பூன் டிஷ்வாஷர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா, இந்த மாதிரி கத்தி அல்லது சிசர்லாம் துருப்பிடிச்சிருக்குங்க. அதை கழுவுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படாமல் ஈஸியாக அந்த உப்பை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி இப்போ ஊற்றவே இல்லை. தண்ணியே ஊற்றாமல் இந்த உப்பையும் அந்த டிஷ்வாஷரையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் வச்சு எடுத்து அந்த சிசரை வச்சு நான் தேய்க்கிறேன் பார்த்தீங்கன்னா, அந்த துரு பிடிச்சதெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. ஸோ இந்த மாதிரி துரு பிடிச்ச கரையெல்லாம் நீக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா அதிகமாக செலவு பண்ணி சொல்யூஷன்லாம் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கிற கல்லுப்பே போதுமானது. பாருங்கள், நான் சூப்பராக நான் ஸ்க்ரப் பண்ணிட்டேன். தண்ணியில் கழுவி கா காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம புதுசாக வாங்கின சிசர் மாதிரி எவ்வளோ புதுசு போகிற பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், இந்த குக்கருக்கு பேக் சைடில் எவ்வளோ கறி பிடிச்சி போயிருக்கு பாருங்கள். இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம அந்த கல்லுப்பையும் டிஷ்வாஷரையும் ஊற்றி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி நம்ம அழகாக க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், நான் கையில் தொட்டு ஸ்க்ரப் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக அதிலேயே க அந்த கறிலாம் போகுது பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக நம்ம தொட அழுத்தி கொடுத்தாவே போதுங்க. ரொம்ப போட்டு நம்ம கை வலிக்க வலிக்க அழுத்தி தேய்க்க தேவையில்ல. லைட்டாக வந்து இதை தேய்ச்சி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாங்க. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் கழுவி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக வாங்கின குக்கர் மாதிரி நல்லா பளபளன்னு இருக்குங்க. அந்த கறி பிடிச்ச கரையெல்லாம் சீக்கிரம் போயிடும். ஸோ இந்த மாதிரி கறி பிடிச்ச பாத்திரங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம கல்லுப்பை வச்சு ஈஸியாக அழகாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் salt சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் manjal தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்தி தக்காளி பழத்தை கழுவ போகிறோங்க. இந்த மாதிரி தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாது. அதே மாதிரி பூச்சி மருந்து அடிக்கிறதுனால வர நமக்கு பாதிப்பையும் தடுக்கலாங்க. இது தக்காளி பழம் மட்டும் கிடையாது, எல்லா வெஜிடபிள்ஸையும் நீங்கள் வாங்குற ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே இந்த மெத்தடில் கழுவி நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, சீக்கிரம் கெட்டும் போகாது. நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் ரெண்டு எடுத்திருக்கீங்க. இப்போ நெல்லிக்காயை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இதே மாதிரி நியூஸ் பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பரில் நல்லா சுற்றிட்டு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு நாளும் கெட்டு போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ ரெண்டு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இது கூடயே இதுக்கு ஈக்குவலாக பாருங்கள், நான் ரெண்டுலேருந்து ஃப்ரெஷ்ஷான manjal எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி குடிச்சிக்கிட்டே வந்திங்கன்னா நல்லா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் மஞ்சள்லாம் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி ஆம்லா பவுடர்னு கடையில் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது கூடயே நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற manjal தூள் ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் எடுத்திங்கன்னா அதுக்கு ஒரு டீஸ்பூன் manjal தூள் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி ரெகுலராக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இந்த மாதிரி தானியங்கள்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது வண்டு புழு பூச்சிலாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான manjal சேர்த்துக்கோங்க. இது கூடயே அரை டீஸ்பூன் தூள் uppu சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் வண்டு பூச்சிலாம் விழுகாமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப டயட் கான்சியஸாக இருப்பாங்க. அதே மாதிரி பிபி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்கெல்லாம் எண்ணெயில் பொரித்த பப்படம் வந்து சாப்பிட முடியாது, ஆனால் சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கடாயில் salt சேர்த்துக்கோங்க, அதாவது தூள் uppu சேர்த்துக்கோங்க. தூள் uppu நல்லா ஹீட் பண்ணிடுங்க. தூள் uppu நல்லா ஹீட் ஹீட் ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பப்படத்தை வந்து இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடைங்க, நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துருங்க. ஸோ இந்த மெத்தடில் அப்பளம் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க, டயட் கான்சியஸ் இருக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் ரெண்டு காட்டன் துணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஃப்ரெஷ்ஷான மஞ்சளை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அந்த காட்டன் துணியில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான manjal இல்லைன்னா manjal தூளை தண்ணியில் பேஸ்ட் மாதிரி குழப்பிட்டு இதே மாதிரி காட்டன் துணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணுறச்ச நல்லா தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரம் காஞ்சு கிடைக்குங்க. மழை காலத்தில் வந்து காயலைன்னா நல்லா சூடான தவாவில் இந்த துணியை வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ வந்து இந்த துணியை வந்து நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதே மாதிரி தீ பொருத்துனீங்கன்னா அதுலேருந்து நல்லா ஸ்மோக்கு வரும். இந்த புகை வந்து நமக்கு வீட்டில் வைக்கிறதுனால கொசு தொல்லை அதிகமாக இருக்காதுங்க. கொசு தொல்லைலாம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன பூச்சி மழை காலத்துலலாம் அந்த பூச்சிகள்லாம் அதிகம் வரும், அந்த தொல்லையும் இருக்காது. அதே மாதிரி பாச்சா பல்லி தொல்லையெல்லாம் இருக்காதுங்க. இந்த ஸ்மோக் வந்து நமக்கு உடம்புக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாதுங்க. ஸோ இந்த துணியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு நாலஞ்சு துணி எக்ஸ்ட்ரா ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி துணிக்கு பதில் பேப்பரை கூட இந்த மெத்தடுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப நல்ல மெத்தட், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான்வெஜ் வாங்கிட்டு வந்துருப்போம். சம்டைம்ஸ் அதிகமாயிரும். அதை நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுறப்ப சில சமயம் வந்து அதுலேருந்து பேட் ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இப்போ வாங்கிட்டு வந்த நான்வெஜ் நல்லா கழுவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே கால் டீஸ்பூன் salt, அரை டீஸ்பூன் manjal தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இதனால் நமக்கு டேஸ்ட் வைஸ் எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காதுங்க. ஆனால் நூறு சதவீதம் நமக்கு பேட் ஸ்மெல் வராமல் இருக்குங்க. இந்த மெத்தடை வந்து நான்வெஜ்ஜுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் கட் பண்ண காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் எந்தனாலும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜ்லேயோ ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், பேட் ஸ்மெல் வராது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் manjal தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இல்லைன்னா மட்டும் நீங்கள் தூள் salt சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு தான் பெஸ்ட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கல்லுப்பு பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து இந்த கல்லுப்பும் இந்த மஞ்சளும் சேர்ந்து நல்லா கலர் மாறி நல்லா ஸ்மோக் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த சூடாக இருக்கும் போதே இதை வந்து ஒரு காட்டன் துணியில் சேர்த்துட்டு நல் ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. அது நமக்கு ஒரு மூட்டை மாதிரி கிடைக்குங்க. இப்போ வந்து நம்ம இதை எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னா, நமக்கு கிச்சனில் சம்டைம்ஸ் வந்து அதிக அளவு பாத்திரங்கள் தேய்க்க வேண்டியது இருக்கும், நின்றுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த டைமில் கால் வலி, கையிலலாம் நமக்கு வலி ஏற்படும். அந்த இடத்துலலாம் நம்ம இந்த உப்பு மஞ்சளை வந்து நம்ம ஒத்தடம் கொடுத்தோம்னா நல்ல ரிலீஃபாக இருக்குங்க. ஏன்னா உப்பும் மஞ்சளும் கலக்கும் போது நல்ல ஒரு வலி நிவாரணியாக இருக்கும் உப்பு மஞ்சளுமே. அதனால நமக்கு நல்லா சீக்கிரமாக ரிலீஃப் ஆயிரும். அதே மாதிரி இந்த மூட்டு வலி, கால் கணுக்கால்கள்லாம் நமக்கு ரொம்ப வலி எடுக்கும். அந்த டைம்லையும் இதை நம்ம பயன்படுத்தி ஒத்தடம் கொடுத்தோம்னா நல்ல ரிலீஃபாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நமக்கு தலையில் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு ரொம்ப தலை வலிக்குங்க. ச சில பேருக்கு ஒரு தலை வலிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைம்லலாம் நம்ம இதை வந்து இந்த தலை உச்சியிலலாம் பயன்படுத்தி நம்ம ஒத்தடம் கொடுக்கலாம். அதே மாதிரி நெத்திலலாம் ஒத்தடம் கொடுக்கும்போது சீக்கிரம் அந்த வலியிலிருந்து நல்லா ரிலீஃப் ஆகுங்க. இதுக்கு நமக்கு டாக்டர்கிட்டலாம் போக தேவையில்லைங்க. இந்த மஞ்சளும் உப்புமே நார்மலாகவே நல்ல ஒரு வலி நிவாரணி. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மூட்டை வந்து நல்லா சூடாக இருக்கும்போது தான் பயன்படுத்தணும். சூடு உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா தவாவை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மூட்டையை வந்து நம்ம சூடுபடுத்தி நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கலாங்க. இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.